ஒரு ஹலோ பக்கத்தில் ஐயா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இந்த நிகழ்வு நடந்துருச்சு. நான் முதல்ல ஐயாவுக்கு சரணம் சொல்லணும்னு நினச்சேன். அதனால் ஐயாவை சரணம்
அதை போட்டு விடுங்க.
ஒரு சரணத்தை
உங்க மகா சொன்ன பிறகு
முடிச்ச பிறகு போட்டு விட்டு. குருவே சரணம், குருவே சரணம், குருவடி சரணம், குருபாதம் சரணம், குருவடி சரணம், குருபாதம் சரணம், குரு உருவே சரணம், குரு சொல் சரணம், குரு பார்வை சரணம், குரு உணர்வே சரணம். அன்பெனும் அருவை அறிவித்த குருவே அகத்தீசாய சரணம். என்பினுள்ளும் உயிராய் உறைவித்த குருவே திருமூலாய சரணம். ஒன்றினுள்ளும் ஒன்றாய் உணர்வித்த குருவே ஔவை சரணம். பாயுமாய் பாரெல்லாம் பாய்மமாய் எமை பாய்வித்த பதினெண் சித்தர்கள் சரணம். குருவே சரணம், குருவே சரணம். ஐயா வந்து எங்களுடைய அன்பு கட்டளையை எங்களை ஏற்று இந்த இரண்டாவது நிகழ்வாக இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. வாழும் சித்தர் ஐயா, வாலை சித்தர் ஐயா அவர்களுடைய எங்களுக்கு தாயும் தந்தையுமா இருந்து இந்த யுகமாற்ற நிகழ்விற்கு வந்து அது மிகப்பெரிய பணி. ஐயா சொன்னது போல் அவங்களுடைய கருணை, அவங்களுடைய எல்லாத்தையும் இழந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பெருசாக இழக்கிறதுக்கு நம்மளை இழக்க சொல்லலை, நம்மளை வந்து எல்லாரையும் அந்த கஷ்டங்களை தீர்வதற்காக அவங்கள எல்லாரையும் அழைத்து இங்கே அமர மாத்திரம்தான் அந்த பணியை மாத்திரம்தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பணியை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல செஞ்சுருக்கிறோம். அது நீங்கள் தான் அதை முழுமையாக நிகழ்த்தியிருக்கிறீங்க. அகத்திய பெருமான் அவர்களுக்கும் எங்களுடைய இங்கே வருகை தந்த வாழை சித்தர் ஐயா அவர்களுக்கும் கொங்குதேய கிளையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா சபையில திருநெல்வேலி எல்லாரும் நாங்கள் தென்காசி கிளை சபை சார்பாக உங்கள் பாதம் தொட்டு இங்கே வருகை தந்த அனைவரையும் வரவேற்கிறோம் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
சீற்றமது கண்வழி செவிவழி நாவழி எழுந்த பொழுது சீற்றம் அடைய வேண்டாம் அகத்தியன் சீற்றம் எத்தகைய அளவிருக்கும் என்று அகத்தியன் மேற் பண்பாடி, பதினெண் சித்தர்கள் மேல் பண்பாடி, சிவமகா வாலைச்சித்தன் மேல் பண்பாடி அச்சீற்றத்தினை குறைக்க எத்தனித்த தென்காசி கிளை சபையின் சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உம் சார்பாக கிளை சபையினுடைய அத்துணை சீடர்களுக்கும் இச்சபை நாடி வந்து அமர்ந்து எங்கெல்லாம் அகத்தியன் வாலை சித்தனோடு பயணப்படுகின்றோமோ அங்கெல்லாம் நிச்சயம் என் கால் பதிந்திருக்க வேண்டும், அவர்களோடு ஒன்றாக இருக்க வேண்டும் சூட்சமத்திலும் இயல்பு நிலையிலும் என்று வந்தமர்ந்து அற்புதமாக வளம் வரும் கொங்கு மண்டல அத்தகைய கிளை சபையின் நிர்வாகத் தலைவனுக்கும் அகத்தியன் நல்லாசி நல்கி பல்லவதேயம் இருந்து வந்து அமர்ந்து ஆற்றல் கொண்டு அற்புதமாய் சபைதனிலே உண்மை ஞானத்தை அறிந்து ஒரு வார்த்தை பறைசாற்றுதல் நிலை சாதனத்தின் மூலமாக அறியப்பெற்று தன்னை தாரை வார்க்கின்றோம் என்ற தன்னை தாரை வார்க்கின்றேன் என்ற ஒற்றை வாக்கியத்தில் உயர் சூட்சம சிவசபை ஞானத்தை உணர்ந்த சீடனுக்கு அகத்தியன் நல்லாசிகள் நல்கி உடன் வந்த யாவருக்கும் ஆசிகள் நல்கி அகத்தியன் சீற்றம் கொள்ளவில்லை, சிறப்புடன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. நீங்கள் அந்த.